தமிழகத்தில் நாளை முதல் +2 பொதுத் தேர்வு. மொத்தமாக பார்த்திங்கன்னா 7.15 லட்சம் மாணவ மாணவிகள் எழுதுகிறாங்க அப்படிங்கிறத பேப்பர் நியூஸோட இந்த வீடியோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நம்ம சேனலுக்கு நியூ வரீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் நம்மளோட சேனலுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தமிழகத்தில் +2 ஆண்டு பொதுத் தேர்வு வெள்ளிக்கிழமை மார்ச் 1ஆம் தேதி தொடங்க உள்ள நிலையில் தேர்வர்கள் ஆசிரியர்களுக்கு கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. என்னென்ன அப்படிங்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். தமிழகத்தில் மாநில பாடத்திட்டத்தில் நிகழும் கல்வியாண்டுக்கான +2 பொதுத் தேர்வு வெள்ளிக்கிழமை தொடங்கி மார்ச் 22ஆம் தேதி வரை நடக்கிறது. 7.15 லட்சம் மாணவ மாணவிகள் எழுதுகிறாங்க. முதல் நாளில் மொழி பாடங்களுக்கான தேர்வு, அதாவது மார்ச் 1ஆம் தேதி நாளைக்கு. இந்த தேர்வை தமிழகம் முழுவதும் அமைக்கப்பட்டுள்ள 3302 தேர்வு மையங்கள். மொத்தமாக தமிழகத்தில் பார்த்திங்கன்னா நாளைக்கு நடக்க போகிற ஆண்டு பொதுத் தேர்வுக்கு 3302 மையங்களில் 7.15 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் எழுதுகிறாங்க. சென்னையில் மட்டும் பார்த்திங்கன்னா 46,000 மாணவ மாணவிகள் நாளைக்கு எழுதுகிறாங்க தேர்வுகளை. தேர்வுக்கான அரை கண்காணிப்பாளர்கள் பணியில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 47,000 ஆசிரியர்கள் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. தேர்வு முறைகேடுகளை தடுக்க 4000க்கும் மேற்பட்ட பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. அதேபோல் மாவட்ட ஆட்சியர், முதன்மை கல்வி அலுவலர், வருவாய்த்துறை அதிகாரிகள் இவங்களோட ஹெட்டு தலைமையிலையும் சிறப்பு கண்காணிப்பு குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. தேர்வு அறைக்குள் கைபேசி எடுத்து வருவதற்கும் பயன்படுத்துவதற்கும் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்குமே தடை விதிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. இதை தாண்டி பார்த்திங்கன்னா 3 ஆண்டுகள் தடை. எதுக்கு? பொது தேர்வில் ஆள்மாறாட்டம் செய்வது, துண்டுத்தாள் அல்லது பிற மாணவர்களை பார்த்து எழுதுவது, தேர்வு அதிகாரிகளிடம் முறைகேடாக நடந்து கொள்வது, விடைத்தாள் மாற்றம் செய்தல் ஆகிய ஒழுங்கீன செயல்களில் ஈடுபட்டால் அந்த மாணவர் மீது விதிகளின்படி நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை தாண்டி அதிகபட்சம் 3 ஆண்டுகள் அல்லது நிரந்தரமாக தேர்வு எழுத தடை விதிக்கப்படும். அவங்களுடைய அந்த தவறை பொறுத்து அது வந்து 3 வருஷமா இல்லை அவங்கள பர்மனெண்ட்டாகவே டீபார் பண்ணிடலாமா அப்படிங்கிறது நாங்கள் டிசைட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் ஒழுங்கீன செயல்களை ஊக்கப்படுத்த பள்ளி நிர்வாகமும் முயன்றால் அதனுடைய அங்கீகாரமே ரத்து செய்யப்படும் என்று தேர்வுத்துறை அதிகாரிகள் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒரு சில பிரைவேட் ஸ்கூல்ஸ்க்கு வந்து ஒழுங்கின செயல்களில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் வந்து முன்னாடியே போயிட்டு இருந்தது, நமக்கு தெரியும். ஸோ அது மாதிரி அதுக்காக சொல்லியிருக்கிறாங்க. பள்ளிகளே வந்து மாணவர்கள் ஒழுங்கின செயல்களில் ஈடுபடுறதுக்கு பார்த்திங்கன்னா இவங்க ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்குன்னா அந்த பள்ளியினுடைய அங்கீகாரமே ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்திங்கன்னா நீங்கள் யாரும் இர்ரெகுலர் ஆக்டிவிட்டீஸில் செயல்படக்கூடாது. அப்படி இர்ரெகுலர் ஆக்டிவிட்டீஸில் இருந்தால் 3 வருஷத்துலேருந்து அல்லது அதிகபட்சம் வாழ்நாள் தடையும் கூட எக்ஸாம் எழுதுறதுக்கு நமக்கு விதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதோட இந்த பேப்பர் நியூஸ் நமக்கு முடியுது. ஓகேவா? ஸோ இதே மாதிரியான அப்டேட் கண்டினியூஸாக நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணி கொடுத்துட்டே இருப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் நம்மளோட எஜுகேஷனல் சேனலுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். Thank you.